வணக்கம் நண்பர்களே, பாக்ஸ் ஆஃபீஸ் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. லைக்கா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் தாசே ஞானவேல் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் அக்டோபர் பத்தாம் தேதி உலகமெங்கும் பிரம்மாண்டமாக வெளியாக இருக்கிற Vettaiyan படத்தோட பிஸ்னஸ் ரிப்போர்ட் தான் இந்த வீடியோ. இந்த Vettaiyan படத்தோட பிஸ்னஸ் ரிப்போர்ட்டோட கடைசியில் இந்த படம் ஆயிரம் கோடி ரூபாய் அடிக்கும் முதல் தமிழ் படமாக மாறுமா அப்படிங்கிறதையும் நம்ம ரிவீல் பண்ண போகிறோம். அதற்குண்டான காரணங்களை சரியாக அலசி உங்களுக்கு முன்வைக்கிறோம். அதுக்கு முன்னால் இந்த படத்தோட பட்ஜெட் என்ன, இந்த படத்தோட மேக்கிங் காஸ்ட் என்ன, இந்த படத்தில் நடித்த நடிகர் நடிகரோட சம்பளம் என்ன, டெக்னீஷியனோட சம்பளம் எவ்வளவு போன்ற விவரங்களெல்லாம் முதல்ல பார்த்துடலாம். முதல்ல இந்த படத்தில் கதாநாயகனாக நடிச்சிருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட சம்பளம் கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய்க்கும் மேலே இருக்குன்னு ட்ரேட்லையும் திரை வட்டாரத்திலையும் பேசிக்கிறாங்க. இப்படி வந்துகிட்டு இருக்கிற தகவல்கள் உண்மையா அப்படின்னு நம்ம விசாரித்த வகையில் திரைத்துறையைச் சேர்ந்த பல பிரமுகர்களும் சினிமா விநியோகஸ்தர்களும் தற்காலத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற வேறு சில நடிகர்களும் கூட இது ஆணித்தரமான உண்மை அப்படின்னு தான் எடுத்து சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னு நம்ம விசாரிச்ச வகையில என்ன தகவல்கள் தெரியுதுன்னா, ஜெயிலர் படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமா ஆகி முடிஞ்சதுக்கு அப்புறம் Lyca Productions சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை தொடர்ந்து ரெண்டு படங்கள் நடிக்க புக் பண்றாங்க. அப்படி புக் பண்ற அவங்க அந்த ரெண்டு படத்துக்கும் சேர்த்து அவருக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் அப்படின்னு பேசி முடிவு பண்றாங்க. அந்த ரெண்டு படங்கள்ல ஒன்னு கௌரவ தோற்றத்துல வரக்கூடிய லால் சலாம் படம். அந்த படத்துல அவர் குறிப்பிட்ட நேரமே வர்ற கௌரவ தோற்றத்தில் நடிச்சதுனால அவருடைய சம்பளம் நாற்பது கோடின்னு எடுத்துக்கிட்டா கூட மீதம் இருக்கிற இருநூத்தி பத்து கோடி ரூபாய் சம்பளம் இந்த Vettaiyan படத்துக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். திரைத்துறையை சேர்ந்த இன்னும் ஒரு சில தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, ஜெயிலர் படத்துக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய சம்பளம் கொடுக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த படத்தோட லாபத்துல பங்கும் அதோட தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் ஒரு செக்கா கொடுத்தாரு. இதையெல்லாம் கருத்துல கொண்டுதான் அடுத்த படத்தை தயாரிக்க போற லைக்கா புரொடக்ஷன்ஸ் இதை விட பெரிய அமௌண்டா கொடுத்து அவரை Vettaiyan படத்துக்கு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்கன்னு தகவல் சொல்றாங்க. அதனால அவருடைய சம்பளம் இருநூறு கோடி ரூபாய் இருக்கும் அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கு. அந்த காரணத்தினால நாமளும் இந்த படத்தோட பிசினஸ் ரிப்போர்ட்ல அவருடைய சம்பளமா இருநூத்தி பத்து கோடி ரூபாய்ங்கிறத எடுத்துக்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினியின் சம்பளத்தை தொடர்ந்து இதர நடிகர்களின் சம்பளம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த படத்துல ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ ரோல்ல நடிச்சிருக்கிற பிக் பி அமிதாப் பச்சனோட சேலரி அஞ்சு கோடி ரூபாய். இவரை தவிர ஃபகத் ஃபாசில் ஆறு கோடி ரூபாயும், தெலுங்கில் பிரபலமாக இருக்கும் பாகுபலி புகழ் ராணா டகுபதியோட சம்பளம் ஆறு கோடி ரூபாயும், இந்த படத்துல கதாநாயகியா நடிச்சிருக்கிற மஞ்சு வாரியாரோட சம்பளம் அறுபது லட்சம். இதை தவிர முக்கியமான ஃபீமேல் லீடு கேரக்டர்ல நடிச்சிருக்கிற துஷாரா விஜயனோட சம்பளமும் அறுபது லட்சம். ரித்திகா சிங் அவங்களோட சம்பளம் இருபத்தஞ்சு லட்சம். இவங்க எல்லாரையும் தவிர இந்த படத்தில் நடிச்சிருக்கிற மற்ற நடிகர்களோட சம்பளம் எல்லாம் சேர்ந்து ஒரு நாற்பது லட்சம். ஆக மொத்தமாக இந்த படத்தில் நடித்த மொத்த நடிகர் நடிகரோட சம்பளம் மட்டும் இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் எண்பத்தஞ்சு லட்சம். அடுத்து டெக்னீசியன்ஸோட சம்பளம் எவ்வளோங்கிறத பார்க்கலாம். இந்த படத்தின் இயக்குனர் தாசே ஞானவேல் அவரோட சம்பளம் ஆறு கோடி ரூபாய். இசையமைப்பாளர் அனிருத்தோட சம்பளமும் ஆறு கோடி ரூபாய். இதை தவிர இதர டெக்னீசியன்ஸோட சம்பளம் மொத்தமாக சேர்ந்து ஏழு கோடி ரூபாய். ஆக மொத்தம் டெக்னீசியன்ஸோட சம்பளம் மட்டும் பத்தொன்பது கோடி ரூபாய். இந்த படத்தில் நடித்த நடிகர் நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் இவங்களுடைய சம்பளமா மட்டும் மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் எண்பத்தஞ்சு லட்சம் வருது. அடுத்து இந்த படத்துடைய மேக்கிங் காஸ்ட் எவ்வளவுங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல மூணு நாலு ஷெட்யூலா நடந்த இந்த படத்துடைய ஷூட்டிங் தமிழ்நாட்டை தாண்டி நார்த் இந்தியாவிலையும் பல இடங்கள்ல நடத்தப்பட்டுச்சு. மொத்தம் சுமாரா நூத்தி முப்பத்தஞ்சு நாட்களுக்கு நடத்தப்பட்ட இந்த படத்தின் படப்பிடிப்பு செலவு மட்டும் ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய். இது போக நார்த் இந்தியா ஷெட்யூலுக்காக மட்டும் அஞ்சு கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கு. இதை தவிர படத்தோட சிஜி விஎஃப்எக்ஸ் ஒர்க்குக்காக மட்டும் அஞ்சு கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. கதைக்கு உயிரோட்டமா இருக்கிறதுக்காக மேக்சிமம் லைவ் லொகேஷன்ஸ்லயே நடக்கப்பட்ட இந்த படத்துடைய ஷூட்டிங் கதைக்கு தேவைப்படுற ஒரு சில பிரம்மாண்ட செட்டுகளுக்காக மட்டும் செட் போட்டு எடுத்திருக்காங்க. அந்த வகையில் இந்த படத்துடைய செட் ஒர்க்குக்காக நாலு கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. இதை தவிர இந்த படத்துடைய pre release event, post release ஈவெண்ட்டுக்காக மட்டும் நாலு கோடி ரூபாய் செலவாகி இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த படத்துடைய மேக்கிங் காஸ்டா எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்திருக்கு. அப்படி பார்த்தோம்னா ஒட்டு மொத்தமாக இந்த படத்துடைய பட்ஜெட் முன்னூத்தி இருபத்தொன்பது கோடி ரூபாய் எண்பத்தஞ்சு லட்சம். அதனால நம்ம இந்த படத்துடைய பட்ஜெட்டை முன்னூத்தி முப்பது கோடி ரூபாய் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்படி முன்னூத்தி முப்பது கோடி ரூபாய் பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் எவ்வளோ பிசினஸ் பண்ணிருக்குங்கிறத இப்ப பார்க்கலாம். இந்த படத்துடைய தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸ் எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வாங்கியிருக்காங்க. அடுத்து தெலுங்கு ஸ்டேட்ஸான ஆந்திரா, தெலங்கானாவோட தியேட்டரிக்கல் ரைட்ஸ் பதினேழு கோடி ரூபாய்க்கு விற்பனையாகியிருக்கு. இந்த பதினேழு கோடிங்கிறது ரிமார்க்கபிள் ஃபிகர். ஏன்னா ஜெயிலர் படத்தோட ரைட்ஸ் பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு தான் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த படம் வசூல்ல பண்ண மிகப்பெரிய சாதனையால ஜெயிலர் படத்தை விட நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் அதிகமாக வச்சு இந்த படத்தை வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆந்திரா, தெலங்கானால ரஜினிக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் எப்பவுமே ரெகுலரா இருக்கிறதுனால நிச்சயம் போட்ட பணத்தை விட லாபத்துல எடுக்கலாம் அப்படிங்கிற முயற்சியில தான் எடுத்திருக்காங்க. அடுத்து இந்த படத்துடைய Kerala theatrical rights Gopalan Gokulam movies வாங்கியிருக்காங்க. கேரளா தியேட்ரிக்கல் ரைட்ஸ் மட்டும் பதினேழு கோடி ரூபாய்க்கு போயிருக்கு. இதுவும் ஒரு மிகப்பெரிய சாதனையா தான் பார்க்கப்படுது. ஜெயிலர் படத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கேரளால ஆறு கோடி ரூபாய்க்கு தான் கோபாலன் கோகுலம் மூவிஸ் வாங்கியிருந்தாங்க. ஆறு கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்ட அந்த படம் அறுபது கோடி வரைக்கும் வசூலிச்சது. இப்படி மிகப்பெரிய ட்ரிபிள் பிளாக் பஸ்டரா இந்த படம் அமைஞ்சதால இந்த Vettaiyan படமும் அதே மாதிரி மெகா ஹிட் ஆகும்னு நினைச்சு பதினேழு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கு அந்த நிறுவனம். அடுத்து கர்நாடகா தியேட்ரிக்கல் ரைட்ஸ் பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அடுத்து இந்த படத்துடைய ஹிந்தி தியேட்ரிக்கல் ரைட்ஸை இன்பாக்ஸ் பிக்சர்ஸும் பவேஜா டிஜிட்டலும் சேர்ந்து வாங்கியிருக்காங்க. இந்த படத்துடைய ஹிந்தி தியேட்ரிக்கல் ரைட்ஸ் இருபத்தஞ்சு கோடி ரூபாய். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி இதை தவிர பிற இந்திய மொழிகளில் வெளியிடுற உரிமையை ஐம்பது லட்சத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை வெளிநாடுகளில் வெளியிடுற உரிமையை ஓவர்சீஸ் தியேட்ரிக்கல் ரைட்ஸா நூறு கோடி ரூபாய்க்கு வித்திருக்காங்க. இந்த படத்துடைய ஆடியோ ரைட்ஸை இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு சோனி நிறுவனம் வாங்கியிருக்கு. டிஜிட்டல் ஸ்ட்ரீமிங் ரைட்ஸை அமேசான் பிரைம் தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. சேட்டலைட் ரைட்ஸ் சன் டிவி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஆக மொத்தம் ஓவராலா இந்த படத்துடைய பிசினஸ் நானூத்தி முப்பத்தி ஒரு கோடி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த படத்தில் நடித்த நடிகர் நடிகர்களோட சேலரி, டெக்னீசியனோட சேலரி, மேக்கிங் காஸ்ட் இதெல்லாம் சேர்ந்து டோட்டலாக இந்த படத்துடைய பட்ஜெட் முந்நூற்றி முப்பது கோடி ரூபாய்னு பார்த்துருந்தோம். இந்த படத்துடைய ஓவரால் பிஸ்னஸ் நானூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாயில் இந்த படத்துடைய பட்ஜெட்டான முந்நூற்றி முப்பது ரூபாயை கழிச்சா இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு கிடைச்ச லாபம்னு பார்த்தா நூற்றி ஒரு கோடி ரூபாய். இது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னால தயாரிப்பு நிறுவனத்துக்கு கிடைச்ச டேபிள் ப்ராஃபிட். இப்படி நூற்றி ஒரு கோடி ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய டேபிள் ப்ராஃபிட்டோட தியேட்டருக்கு வரப்போற இந்த படம் ஆயிரம் கோடி ரூபாய் அடிக்கும் முதல் தமிழ் படமா இருக்குமான்னு பார்க்கலாம். இந்த படத்துக்கு உண்டான கலெக்ஷன் பொட்டன்ஷியல் சூப்பராகவே இருக்கு. ஜெயிலர் படம் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் செஞ்சு. இதுக்கும் ஜெயிலர் படம் ஹிந்தி பெல்ட்ல மல்டிப்ளெக்ஸ் செயின்ல ரிலீஸே ஆகல. நாலு வாரங்கள்ல ஓடிடி ஸ்ட்ரீமிங்க்கு படத்தை வெளியிற டேர்ம்ஸ் நார்த் இந்தியன் மல்டிப்ளெக்ஸ் செயினுக்கெல்லாம் செட் ஆகாதனால அவங்க ரிலீஸ் பண்ணாம இருந்தாங்க. அந்த ப்ராப்ளம் மட்டும் சால்வ் ஆகி நார்த் இந்தியன் சைட்ல எல்லா மல்டிப்ளெக்ஸஸ்லயும் இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நிச்சயமா தமிழ் சினிமா ஆயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கிற மைல்கல்லை எட்டுறதுக்கு இந்த Vettaiyan படம் ஒரு படிக்கல்லா அமையும். படம் வெளியாகி மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றுருச்சுன்னா நிச்சயமா ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் அடிக்கும் முதல் தமிழ் படமா இது மாறுங்கிறதுல சந்தேகமே இல்லை. மீண்டும் Vettaiyan படத்தோட ட்ரெய்லர் விமர்சனத்துல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.